நான் நீண்டொரு பிரசங்கம் இங்கே வரைக்க வரவில்லை. ஒரு திடீரென்று எனக்கு ஏற்பட்ட ஒரு மிகவும் துன்பமான ஒரு செய்தியை சம்பந்தமாக என்னுடைய கருத்தை தெரிவிக்க வேண்டும் என்பதற்கு தான் நான் வந்திருக்கின்றேன். இவ்வளோ காலம் 50-60 வருஷம் வரியமாக தந்த செல்வ காலத்திலேருந்து கூட இன்று வரைக்கும் இந்த தனி இடம் கேட்டதும் அது கேட்டு இது கேட்டெல்லாம் எல்லாம் ஒன்றுமில்லாக்கி போயிருக்கிறோம். இப்போ பழையபடி சில கட்சிகள் சேர்ந்து ஒன்றாக இணைந்து பழையபடி ஒரு தமிழில் மட்டும் சொல்ல இல்லை, வேறு ஏதோ பேரை வச்சு வந்திருக்கிறார்கள். இவர்களை நான் மண்டாட்டமாக கேட்டுக்கொள்வது, தயவு செய்து பதவிக்காக உங்களை விற்காதீங்கள், மக்களை விற்காதீர்கள். மக்களுக்கு தெரியும் நீங்கள் யார் என்று. இந்த சுனாமி நேரம் அந்த வன்னியில் எத்தனை கடிதம், நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடிதம், ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு கடிதம், அங்கே இப்படி நடக்கிறீங்க அப்படின்ட்டு. கடைசியாக நான் விவரங்களை நான் பத்திரிகையில் சொல்லுவேன், நான் நேரங்க நான் சொல்ல மாட்டேன். 7-8 விதமான முறையில் அவராக கேட்டது செய்யுங்கோ செய்யுங்கோன்னு ஒருவரும் செய்யலை. நான் ஜனாதிபதிக்கு முறையிட்டு ஜனாதிபதி சரி எல்லாரும் பாருங்கோ பண்ணி சொல்லி ஜனாதிபதி எல்லா கட்சிக்காரரும் வந்தார்கள். ஒரு கட்டத்தில் ஜனாதிபதி சொன்னார், அங்கே நேரம் 70,000. நான் என்ன பேசுகிறீர்கள், அங்கே ஒரு எண்ணம் குறைஞ்ச 3 லட்சம் மக்கள் அங்கே இருக்கின்றார்கள். இதைத்தான் உடனே சத்தம் போட்டான் தமிழில், what nonsense I talking, what nonsense I okay. நான் 350 3500 பேருக்கும் சாப்பாடு அனுப்புவேன், துண்டு விட்டு சண்டை பிடிக்க சொல்லி தமிழை சொல்லி போட்டு போனவர். அந்த நேரம் இவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த மக்களை காப்பாற்றிக்கலாம், நல்ல சுகமாக காப்பாற்றிக்கலாம். ஆனர்லேருந்து முல்லைத்தீவு போகும் வரைக்கும் கடற்கரை வந்த லகுன் பக்கம் எத்தனையோ அவுட்லெட் இருக்கு என்ன, அப்படி எத்தனையோ ஆயிரம் மக்கள். கடவுளே, அந்த மக்கள் பட்ட துன்பம், பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லை, இப்போ பால் இருந்தால் சீனி இல்லை, சீனி இருந்தால் பால் இல்லை, சாப்பாடு இருந்தால் ஆள் இல்லை, ஆள் இறந்தவர் பற்றி பார்த்தால் குடலுக்கு ஒன்றும் இல்லை. இப்படியான நிலைமையில் இருந்த மக்களை கைவிட்டுட்டு வந்து இப்போ ஒரு பதவிக்காக ஒன்று சேர்ந்துட்டோமா. நான் யார் யாருன்னு சொல்லி இல்லை, உங்களுக்கு தெரியும். நான் இப்போ சொல்ல போகிறது தந்தை செல்வா உருவாக்கின கூட்டணி, தமிழர் கூட்டணி. தந்தை செல்வா ஜிஜி பொன்னம்பலம் தொந்தமன் ஆகி சேர்ந்து உருவாக்கினது. அதை நானும் நின்று உருவாக்கினான். கடைசியாக தந்தை செல்வா சாகக்கு வந்து என்னோட வந்து என்னோட கைச்சி போட்டு போய்த்தான் அடுத்தடுத்த நாள் மூச்சாகி விழுந்து 2 கிழமையாக இறந்தவர். அவர் என்னுடைய கேட்டுக்கொண்டது, நீங்கள் கொழும்புக்கு வந்தால் டெல் மீ ரிமைண்ட் மீ சில விஷயத்தை சொல்லி எனக்கு ஞாபகப்படுத்தேன்னு சொன்னார். ஜிஜி பொன்னம்பலத்தை கலைஞர் கருணாநிதி என்ற வழக்கை கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாம் வழக்கு முடிஞ்சு நான் வேற அவர்கிட்ட பயணம் சொல்ல வேற, தம்பி keep the flag flying, keep the flag ஃப்ளைங்காண்டி சொன்னது குமாரன் ஃப்ளாக் அல்ல, தண்டை ஃப்ளாக் அல்ல, கூட்டணி ஃப்ளாக்கை தான் கீப் the flag flying. இப்போ நான் கேட்குறது இந்த குறிப்பிட்ட இந்த நேரத்தில் நான் விவரமாக விவரங்கள் சொல்லுவேன். குறிப்பிட்ட இடத்துல நான் சொல்லக்கூடிய சொல்லிட்டேன். நான் இப்போ கேட்பது, தந்தை செல்வா உருவாக்கப்பட்ட தமிழர் கூட்டணி, தந்தை செல்வா உயிரோடு இருக்கைக்கும் வரைக்கும் தமிழர் கூட்டணியோடைய அதையே சொல்லி சொல்லிடுறான். அந்த ஜி பொன்னம்பலம் அப்படித்தான். இப்போ நான் இங்கே கேட்குறது தமிழரசு கட்சி தந்தையினுடைய பேரால் இப்போ தமிழரசு கட்சி ஓடுறார்கள். தந்தை கடுகளை விரும்பில்லை தமிழரசு கட்சி. தந்தை செல்லாத்த இருக்கைக்கு இல்லாத போய் விடுதலை புலியோட பேசி சில பேர் பேசித்தான் அந்த தமிழர் விடுதலை கூட்டணி என்ன தமிழரசு கட்சியை துவங்கினேன். ஆகவே பணிவாக நான் வேண்டுகோள் மக்கள் எல்லாருக்கும் விடுவது, தமிழர் விடுதலை கூட்டணி உயிரோடு இருக்கின்ற, நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் மட்டுமல்ல, நான் இல்லாத காலத்தையும் உயிரோடு இருக்கக்கூடிய வகையில் நான் செய்து வச்சிருக்கின்றேன். ஒரு கடன் கிடையாது, ஒரு வீடு எத்தனையோ லட்சம், ஒரு 100 லட்சம் பெறக்கூடிய ஒரு வீடு. அதைத்தான் இப்போ எல்லாருக்கும் கண். ஆனந்தசங்கரி அதை எடுத்துட்டான், அன்றைக்கி எடுத்துட்டான், தண்டை வெயில் அழி நான் உண்ட வெயில் நான் ஒரு நாள் மட்டும் யாழ்ப்பாணத்தில் லண்டன்லேருந்து வந்தவன் திடீரெண்டு இந்த கந்தூரி ஒரு கந்தூருக்கு ஒரு 40-50 பேரோட வந்து பூடி வச்சு தானாம் தலைவர். அவர் சேர்ந்து வளர்க்க போகிறார். எனக்கு கட்சியின் பேரில் அந்த வீடு இருக்குது, அந்த கட்சியின் பேர் இருக்குது, கட்சியின் சொந்தம். அது 100 மில்லியன் ரூபாய் இன்றைக்கு பெறுமதி நான் வாங்கின 110 மில்லியனுக்கு. ஆகவே நான் இப்போ கேட்பது மக்கள் எல்லாரையும் ஒன்று ரெண்டு தந்தை செல்லா விட்ட வழியை அவர் காட்டிய வழிக்கு வாருங்கள். எல்லோரும் ஒன்று. நான் பதவிக்கு ஆசைப்படையில் நான் ஒதுங்குறேன். வேணுமென்றால் தமிழரசு கட்சியில் உள்ள ஒத்தனை பேரையும் அத்தனை தலைவர்களையும் அத்தனை ஆதரவாளர்களையும் நான் மிகவும் பணிவாக கேட்டுக்கொள்வது, தமிழர் விடுதலை கூட்டணி எல்லாத்தையும் அப்படியே வந்து ஒன்றாக தமிழர் விடுதலை கூட்டணியில் சேர்ந்து இந்த தமிழர் விடுதலை கூட்டணியை வெற்றிகரமாக நடத்துங்கள், நடத்த வேண்டும். அதுதான் நீங்கள் தந்தை செல்வாக்கு செய்யக்கூடிய மரியாதை. அதுதான் நீங்கள் இறந்து போன எங்களுடைய மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு ஆத்மா சாந்தி அடைய உதவும் நான் கேட்டுக்கிறேன்.
இப்போ வந்து குறிப்பாக அந்த தமிழ் கட்சி இப்போ சைக்கிளோட கொஞ்சம் கூட்டணி, சைக்கிள் கட்சியோட வந்து கொஞ்சம் கூட்டணி சேர்ந்துருக்கணும்.
ஓ ம்
ஒன்றாச்சு தேர்தலில் இது வந்து நீடிச்சு நடக்குமா இல்லை இந்த இவங்களோட
இல்லை, அவை சேர்ந்து கிடையாது, பின்னுக்கல்ல போயிருக்கான். அவை இப்போ எல்லாரும் சேர்ந்து என்னென்னா ஈழம்
தமிழ் மக்களுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கணுமா நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
என்ன கண்ட ஈழம் இல்லாத என்னோடு சொல்லி கொண்டு வந்தவன் இப்போ பேருந்து திரும்பி போயிடுவான் ரிவர்ஸில். எல்லாம் தந்தை செல்வவே தன்னுடைய எல்லாமே மாற்றி. இப்போ நான் தான் இந்தியன் மாடல், சூப்பர் மாடல். என்ன 10 மந்திரிகள் அன்றைக்கு ஒத்துக்கொண்ட ஏற்றுக்கொண்டது. 10 மந்திரிகள், அரசாங்க மந்திரிகள். ஈவன் இவ ஏவிபி கூட அவங்க சாடியாக அதில் ஒரு தாக்கம். நான் ஒரு பெரும் பெரும் கடிதங்கள், நீட்டு கடிதங்கள் அவைகள் எழுதியிருக்கிறேன். நான் என்னுடைய கடமை சரியாகத்தான் செய்கிறேன். என்ன நான் பார்க்காவிட்டாலும், என்னுடைய வருத்தத்தை நான் பார்க்காவிட்டாலும், என்னுடைய தந்தை செல்வா, நான் ஜிஜி பொன்னம்மா, உங்களுக்கு தெரியாது, இப்போவும் சொன்னாலும் எனக்கு என்ன உள்ளம் குளிருது. நான் ஜிஜி பொன்னம்பலம் வீட்டில் நான் அந்த ஒரே ஒரு எம்பி நிற்கிறேன். தந்தை செல்வா வார நொண்டி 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 நாங்கள் நச்சம் ஜிஜி நம்மள பாஞ்சி கொண்டு get out bloody fool அப்படியே சொல்லி அனுப்புவார். Come Selva, what can I do for யூன்னு சொன்னார். தன் பகையை 28 வரைய பகையை மறந்து வாருங்கள் செல்வார்களே, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேணும், come GG, we can be like this, we must get together, நாங்கள் கொண்டு சேரோம்னு சொல்லி உலகம் முழுக்க கொண்டாடினார்கள். அந்த வீடு வீடாக கொண்டாடினார்கள். அண்ணன் தம்பி வீடுகளில் கொண்டாடினார்கள். என்ன வெவ்வேறு கட்சிக்காரர்கள். இதுக்கு நான் ஒன்றும் சொல்ல இல்லை. தமிழர் விடுதலை கூட்டணி தந்தை செல்வாவால் உருவாக்கப்பட்டது, அவருக்காக உருவாக்கப்பட்டது. தயவு செய்து இந்த தமிழ் மக்கள் என்று சொல்லுகின்ற நீங்கள் தந்தை செல்வா உருவாக்கிய தமிழர் விடுதலை கூட்டணியில் வந்து சேருங்கள்.
இந்த தமிழ் மக்கள் வந்து எல்லா கட்சிகளும் ஒன்று சேருங்கள் என்று சொல்லி தமிழ் மக்கள் சொல்லி வரீங்க, எல்லா கட்சிகளையும் ஒன்று சேர சொல்லி.
ஓ
இதில் வந்து தமிழரசு கட்சி வந்து தனியாக
ஐயோ, அப்பாவி மக்கள் தான் எங்களை.
தனியாக நிற்கிறாங்க.
நிற்குது.
இது தமிழரசு கட்சி நான் கேட்க வந்து தமிழர் விடுதலை கூட்டணி கந்தூர் இருக்குது, ஆக்கள் இருக்குது, தலைவர்கள் அவர்கள் தான், பெரிய பெரிய படங்கள் அவன் கந்தூரில் மாட்டப்பட்டிருக்குது, மக்களுக்கு தெரியும். நீங்கள் புலியாக விட்டுக்கொண்டு மக்கள் புலியான்னு சொல்லக்கூடாது. தந்தை எங்கள் நாளைக்கு இதை சொல்லட்டுமா, தமிழர் விடுதலை கூட்டணியில் நாங்கள் செய்கிறோம், ஆனந்தசங்கரி வேண்டாம் ஒதுங்கியிருக்கோம், நான் ரெடி, இந்த சவாலை நான் இருக்கேன். நாங்கள் தமிழரசு கட்சிக்காரர் எல்லாரும் வந்து தமிழர் விடுதலை கூட்டணியை நடத்த போகிறோம், நீ ஒதுங்கிறேன்னு கேட்டால் நான் ஒதுங்கியிருக்க தயார். அது பதவிக்காக நான் இல்லை இருக்கேன், நான் பதவியை காப்புறது நான் இல்லாட்டில் கொண்டு ஓடுவாங்க. என்னை இரவிரவா ஒரு நாள் பார்த்தால் மட்டக்களப்பிலேருந்து வந்த கொஞ்சம் பேர் இங்கே கொஞ்சம் காடரோட அரவிந்தன், நான் இல்லை கந்தரை பூட்டி போட்டு இது எங்கட கந்தோர் எங்கட கந்தோர் இப்போ இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் என்னோட திருத்தி. அதன் காரணமாக நான் கொஞ்ச நாள் இந்த காணியை எந்த பேரில் வச்சிருந்த உண்மை. அது படி படி மாநாடு இனி யாரும் மாற்றிடா, அது பாட்டிக்கே கொடுத்தாச்சு. அது காப்பாற்றுறதுக்காக ஒரு டொலர் சொல்லி தான் ஒரு கொஞ்ச நாள் எந்த பேரில் இருந்தது. க்ளோஸ். எனவே நான் இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு கிடைச்ச நான் நன்றி மீண்டும் சொல்கிறேன். தமிழர் விடுதலை கூட்டணியை உடனடியாக வந்து கைப்பற்றுங்கள் என்று தமிழரசு கட்சிக்காரரை நான் பணிவாக கேட்டுக்கொண்டு உங்கள் பகுதியில் உள்ள மக்களும் அந்த பணியில் நீங்கள் ஈடுபட வேண்டும். என்ன நீங்கள் நம்பலாம், நான் ஒதுங்க கூட தயாராக இருக்கிறேன், அதை ஒதுங்கி இருக்க நான் தயாராக இருக்கிறேன்.